திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, மாசி மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்காங்க, மாறுறாங்க அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சத்துல இருக்கார். அவர் பாத்துட்டீங்கன்னா 11ஆம் தேதி கும்ப வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மாசி மாதம் 17ஆம் தேதி உங்களுக்கு மீன வீட்டுக்கு சனியோட போய் சேர போகிறார். அதே போல சூரியன் புதன் எல்லாமே அதே இடத்துலதான் இருக்காங்க. குரு வக்ரகதி தான். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஸ்வலா ஒரு 1.5 வருஷம் டிசம்பர் வரைக்கும் கேது அங்கதான், ராகு இதே இடத்துலதான் இருக்காங்க. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே மீன வீட்டுலதான். இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப கிரிட்டிக்கலான ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ரெண்டு வகையுமே இந்த சுக்கிரன் ராகு கொடுக்கும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ராகுவோட சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம், பெரும் பணம், மகாலட்சுமி கடாட்சம். அதே போல நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சுக்கிர கடாட்சத்துல இருக்கீங்க, அல்லது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா ஒரு வளர்ச்சியை நிச்சயமா அது கொடுக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், அதே போல அழகு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், துணி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு மேக்சிமம் வந்து இணைவு ஜாதகத்துல இருக்கும். அப்படி இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வளர்ச்சி கிரகம், அதனால வளர்ச்சி கொடுப்பார். அதே போல ஒரு நெகட்டிவும் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருந்தால் இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகம் உங்க குழந்தைகளுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தை என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து மேக்சிமம் ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடியது, லவ் மேரேஜ் பண்ணக்கூடியது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இதுல ஏதாவது சுப கிரகங்களுடைய தொடர்பு ஜாதகத்துல இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வரும், ஆனா தப்பிச்சு வந்துடலாம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பனியாட்ட வந்தது மலையாட்ட வந்தது பனியாட்ட விலைக்கு போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிடும். ஏதாவது ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்புகளோ பார்வைகளோ இருந்துருச்சுன்னா. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மாதம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. இதுல கூட புதன் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு புதன் இந்த மூணு பேரும் சேர்றது இந்த சேர்க்கையை எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன தப்பு பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா புதன் அப்படிங்கிறது அறிவாளி. புதன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் கூட தெரியாத மாதிரி வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ உங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்குது, குழந்தைங்களுக்கு இது மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த சேர்க்கை வீட்டுல இருக்கிறது யாருக்குமே தெரியாது, என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, அடுத்து எதை நோக்கி போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு புரிதலுமே உங்களுக்கு இல்லாதது போல, எந்த ஒரு சிம்டம்ஸுமே உங்களுக்கு இல்லாதது போல காமித்து கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சுக்கிரன், ராகு மற்றும் புதனுடைய சேர்க்கை. சூரியன் இங்க பகை வீட்டுல இருக்கார். ஆக்சுவலா சூரியனோட புதன், சுக்கிரன், ராகு இதெல்லாம் சேரும்போது கொஞ்சம் பித்ருதோஷத்தையும் கொடுக்கும். சூரியன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா பித்ருதோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி கர்ம தோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி பித்ருதோஷத்துல கொஞ்சம் அப்பா வளர்ச்சி இல்லாம இருக்காரு, அப்பா உறவுகள்ல அப்பா சொத்து, அப்பா பூர்வீக சொத்து, இதுல எல்லாமே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டும். சோ இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்குதுன்னா இந்த மாதம் வந்து நீங்க இந்த பித்ருதோஷ வழிபாடு செய்யறது நல்லது. அடுத்தது சுக்கிரன் போய் உங்களுக்கு சனியோட சேர்றாரு, அங்க போய் உச்சமாகும். இது மிகப்பெரிய சூப்பர் காம்பினேஷன். சுக்கிரன் சனி உச்சமாகி ஒரு கிரகம் சனியோட சேரப்போகுது. இப்படி இருக்கிற இந்த அமைப்பு அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா பெரும் பணத்தை கொண்டு வந்து சேர்த்தும். உங்க ஜாதகம் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சரி, உங்க ஜாதகம் சுக்கிரன் அம்சம் பெற்ற ஜாதகமா இருந்தாலும் சரி, சனி அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்க என்ன பிளான் பண்ணி செய்தாலும் அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காம போகாது, பெரும் வளர்ச்சியை கொடுத்துட்டு போகும். நீங்க ஒரு 1 லட்சம் ரூபா வரைக்கும் ஏம் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது பணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சனி சுக்கிரன். பிளஸ் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் சுக்கிரன் சனி சேர்க்கை ஜாதகத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்படி இல்லை என்றாலும் அந்த அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி மட்டும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இந்த நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கும். இப்போ ஒரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த கிரக சேர்க்கைகளை நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான மாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி, ராசி அதிபதியோட அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமாகி உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோட சேரப்போகிறார் 14ஆம் தேதிக்கு மேல. இப்ப பண வரவு 17ஆம் தேதிக்கு மேல அருமையா இருக்கு போகுது. ஒரு வளர்ச்சி, திருக்கணிதம், வாக்கியம் இப்படி 2 முறைகள் இருந்தாலும் மார்ச் மாசத்தோட உங்களுடைய கெட்ட நேர காலங்கள் எல்லாமே விலக போகுது. மார்ச்சுக்கு மேல ஒரு லைஃப் அப்படிங்கிறது நிச்சயமாக மகரத்துக்கு உண்டு. அதனுடைய தொடக்க பாதையே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் சேரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, தொழில் வளர்ச்சிக்குண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதிய தொழில் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள், செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். மூன்றாம் இடங்கும் போது மாற்றம்னு சொல்றோம், இடமாற்றம்னு சொல்றோம். அப்போ ஒரு இடமாற்றம் தொழிலுக்காக பண்றது, குழந்தைகளுக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் உச்சத்துல ராசிக்குள்ளே இருக்காரு. இந்த காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இதெல்லாம் இயற்கையாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகிறது, காய்ச்சல் வர்றது, இது போல ஏதாவது ஹீட் ஆகுறது, இதெல்லாமே இருக்கும். ஸோ ஒரு 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய 4ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு உச்சமாகும் பொழுது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா வர்றது. அதே போல பாத்தீங்கன்னா லாபங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு மடங்கு நீங்க லாபங்கள் வைத்தீங்கன்னா அது பல மடங்கான லாபங்களை கொடுக்கறதுக்குன்னு ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இனி அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த 11ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன், செவ்வாய், ராகு இதெல்லாம் சேரப்போகுது. அப்ப சுக்கிரனும் செவ்வாய் ராகுவோட சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக பெரிய பண வரவு, பெரிய அதிர்ஷ்டங்கள், எதிர்ப்பாளர்கள் மூலமாக பண வரவு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புதன். புதனை பொறுத்த வரைக்கும் முழுக்க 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 அவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி. அவரும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப 6ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் இருந்தால் வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, ஒரு வேலை மாற்றம் செய்யும் பொழுது நல்ல வேலையா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பண வரவு வரும், நோய் தீர்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, அப்பா மூலமாக பண வரவு கிடைக்கிறது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கிறது, ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல குருவா நீங்க இருக்கிறது, அல்ல மற்றவர்கள் உங்களுக்கு வந்து ஒரு குருவாகவோ வழிகாட்டியாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே 5 10 குடையவராகி ராசி அதிபதியோட 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தொழிலுக்கு பணவரவுக்கு குறைச்சல் இல்லை. அடுத்தது சூரியன். சூரியன் யாரும் உங்களுடைய ராசிக்கு 8 குடையவர், அவர் 2ல இருக்கார். 8ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் தொடர்பு ஏற்பட்டால் மாசி மாதம் முழுவதும் ஷேர் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறீங்க, ஒரு ஷேர் சம்பந்தப்பட்டது, சீட்டு சம்பந்தப்பட்டது, MLM சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு மாதமாக இருக்கு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா 8-2 தொடர்பு ஏற்பட்டாலே நல்ல பணம் வரும். அப்ப கோச்சாரப்படி இந்த தொழில் நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கோச்சாரப்படி இப்ப கொஞ்சம் அதிகமா இருக்கிற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். மேக்சிமம் மகரத்துக்கு இந்த மாசம் அருமையான மாசம். 2ஆம் வீட்டுல இவ்வளவு கிரகங்கள் இருக்குது, பண வரவை எங்கிருந்தாலும் அள்ளிட்டு வந்து கொடுத்துரும். உங்க ஜாதக தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்குண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. சோ மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய பண வரவையும் அதிகப்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கருத்து. நன்றி. இன்னும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.